இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி, விசுவா வசு வருடம் ஆவணி மாதம் 9ஆம் நாள் திங்கட்கிழமை. யாரை வழிபடலாம்? அம்பிகையை வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் நீங்கும். மேஷ ராசி நேயர்களே, எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். உறவுகள் மத்தியில் மதிப்புகள் உயரும். அரசால் அனுகூலம் ஏற்படும். பிரச்சனைகளில் சாதகமான முடிவுகள் உண்டாகும். ரிஷப ராசி நேயர்களே, எதிலும் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். பணி நிமித்தமான அலைச்சல்கள் உண்டாகும். மனை சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். மிதுன ராசி நேயர்களே, பயணங்கள் மூலம் சில அனுபவங்கள் கிடைக்கும். எதிராக இருந்தவர்களை வெற்றி கொள்வீர்கள். கணவன் மனைவி இடையே புரிதல் உண்டாகும். புதிய வீடு வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் மேற்படும். கடக ராசி நேயர்களே, திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். உத்தியோக பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும். உடனிருப்பவர்களின் தன்மைகளை அறிந்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு வேண்டும். சிம்ம ராசி நேயர்களே, பொருளாதாரத்தில் இருந்த நெருக்கடிகள் குறையும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். தம்பதிகளுக்குள் அனுசரித்து நடந்து கொள்ளவும். தந்தை வழியில் அலைச்சல்கள் ஏற்படும். கன்னிராசி நேயர்களே, உறவினர்கள் வழியில் விட்டுக் கொடுத்து செல்லவும். சுபகாரிய தொடர்பான எண்ணங்கள் உண்டாகும். இனம் புரியாத சில கனவுகள் மூலம் குழப்பங்கள் உண்டாகும். திடீர் பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். துலா ராசி நேயர்களே, நினைத்த சில பணிகளில் அலைச்சல் ஏற்படும். வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். சக ஊழியர்களிடத்தில் விட்டுக் கொடுத்து செல்லவும். உழைப்புக்கான மதிப்புகள் தாமதமாக கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். மனதில் முன்னேற்றத்திற்கான வழிகளை சிந்திப்பீர்கள். மற்றவர்கள் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். தவறிய சில முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். உறவுகளிடத்தில் மனம் விட்டு பேசுவது நல்லது. வியாபாரத்தில் சில தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். மகர ராசி நேயர்களே, எதிலும் விவேகத்துடன் செயல்படவும். எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். வெளியூர் சார்ந்த வேலைவாய்ப்புகள் சாதகமாகும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் உண்டாகும். கும்பராசி நேயர்களே, மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படும். நண்பர்கள் வழியில் அனுசரித்து செல்லவும். ஆரோக்கிய விஷயங்களில் கவனம் வேண்டும். மீன ராசி நேயர்களே, விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்கிறீர்கள். தம்பதிகளுக்குள் இருந்த வேறுபாடுகள் மறையும். குடும்பத்தினருடன் இன்பச் சுற்றுலாக்கள் செல்வீர்கள். வியாபாரத்தில் போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.